கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கௌதம் வந்து செம கடுப்பில் இருக்காங்க. மதுமிதா வந்து பொய் மேலே பொய்யா வந்து அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு முடிவு கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்காம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து வாசல்லையே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. செம கோவத்தில் வீட்டில் வந்து பாட்டியையும் சரி இந்த பக்கம் எல்லாரும் கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்க அப்படின்னு அவங்க அம்மா சகுந்தலா கேட்டோன்னே, ஏம்மா தயவு செஞ்சு எல்லாமே சொல்கிறேன், கொஞ்ச நேரத்துக்கு பொறுமையாக இருங்க, மதுமிதா வந்துடட்டும் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ தான் வந்து இந்த பக்கம் சந்தோஷத்தில் இருக்காங்க. என்ன மாப்பிள்ள என்ன பண்ணி வச்சுருக்க அப்படின்னோடனே, அதுவா அதான் கிரணை வச்சு எல்லா விஷயத்தையும் வந்து புட்டு அக்கக்கா வந்து பண்ணி வச்சாச்சு, இனிமேல் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னா, அதுக்குள்ளே நீ வந்து ஆட்டத்தையே முடிச்சிட்டியா, வேறு லெவல் போ அப்படின்னு லக்ஷ்மிகாந்த் அவங்க மாமா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக மதுமிதா உள்ளே நுழையிறாங்க. நுழைஞ்சோடனே வந்து கேட்குறாங்க, அம்மா எங்கே போய் பார்த்துட்டு வரீங்க, யாரை பார்க்குறீங்க அப்படின்னோடனே எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. கையை தூக்கி கௌதம் வந்து கத்துறாங்க, நீ கிரணை தானே போய் பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அப்படின்னோடனே, போகிறோம், இதுக்கு மேலே உங்ககிட்ட வந்து பேசணுங்கிற அவசியமே கிடையாது, உங்களுக்கும் எனக்கும் இந்த நிமிஷத்துலேருந்து வந்து எந்த சம்மந்தமும் கிடையாது, தயவு செஞ்சு வந்து என் வாழ்க்கையில் வந்து உங்கள் எப்போ வந்து என்னை வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்களோ, என் கூட வாழ இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டீங்களோ, அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான அர்த்தமே கிடையாது, மரியாதையாக வீட்டை விட்டு வெளில போங்க அப்படின்னோடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, அகிலாண்டேஸ்வரி, இங்கே பாரு கௌதம், எதுவாக இருந்தாலும் முதல்ல பேசிக்கலாம், என்ன ஏதுன்னு எடுத்தோம் கௌதம்னு முடிவு எடுக்கக்கூடாது, மதுமிதாவை பற்றி நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா, பாட்டி தயவு செஞ்சு தலையிடாதீங்க இந்த விஷயத்தில், எனக்கு யார் என்னன்னு எல்லா விஷயங்களும் வந்து தெரியாமல் ஒன்றும் நான் ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது, எனக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இவங்களை வந்து ஒவ்வொரு ட்ரிப்பும் வந்து நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், ஆனால் எதுக்குமே பதில் சொல்லாமல் என்கிட்டேருந்து உண்மையை மறைச்சி பொய் சொல்லிக்கிட்டே இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து என் கூட வந்து என் வீட்டில் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது அப்படின்னோடனே சகுந்தலாவே ஆச்சரியப்படுறாங்க. கௌதம் வந்து இப்படி வந்து பண்ணிடுவான்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க போல். கௌதம், நான் ஒரு விஷயம் நீங்கள் பேசிக்கிட்டே போனால் எப்படி அப்படின்னு மதுமிதா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறதுக்காக வாயை திறந்து பேச முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் ஒன்றும் விளக்கம் தர தேவை கிடையாது, உங்ககிட்ட கேட்கணுங்கிற அவசியமும் கிடையாது, எப்போ என் கூட வாழ வந்து இஷ்டம் இல்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணதுக்கப்புறமா இந்த வீட்டில் வச்சுக்கிறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதா கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்து கதவை வெளியில் தள்ளி விட்டுறாங்க. மதுமிதா வந்து அப்படியே வந்து ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க கௌதமை. இங்கே பாருங்கள், இன்னியோட இந்த நிமிஷத்தோட இந்த வீட்டுக்கும் எனக்குமான சம்பந்தம் வந்து உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, இனிமேல் நீங்கள் உங்கள் இஷ்டம் போல் இருங்க, இனிமேல் என்னை பார்க்கவும் வராதிங்க, இனிமேல் வந்து இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நீங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து இழுத்து மூடிடுறாங்க இந்த பக்கம். அப்போ தான் இந்த விஷயம் எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்து மதுமிதா வந்து தப்பு பண்ணிட்டோமோன்னு ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ வந்து எங்கே நான் வீட்டுக்கு போய் வந்து இந்த விஷயத்தெல்லாம் வந்து சொன்னால் என் அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ தூரம் வருத்தப்படுவாங்க, என்ன செய்கிறது தெரியலையே அப்படின்னு வந்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல் வந்து அங்கேயே வாசலில் நின்று அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சு சந்தோஷ் வந்து ஏதாவது உதவி செய்ய முயற்சி பண்ணாதான் உண்டு. மதுமிதா ப கிரணை போய் பார்க்கலான்ட்டு போவாங்களா, இல்லை எப்படி கௌதமுக்கு புரிய வைப்பாங்களான்னு தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டு வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லலாம்.